வணக்கம். Valam Valamariya Aaval. இங்கே ஒரு ஓங்கி வளர்ந்த தென்னை மரத்தை பார்க்குறோம். இந்த தென்னை மரத்து ஹைட்டு பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது. இப்போது இந்த தென்னை மரத்தோட வயது எப்படி கணக்கிடுவது அப்படின்னா, விவசாயிகள் ஒரு நல்ல கணக்கு வச்சுருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தென்னை மரத்துலேயும் ஒரு கோடுகள் போல் இருக்கு இல்லைங்களா, தழும்பு போல். இந்த கோடுகளை எண்ண வேண்டும். உதாரணத்துக்கு கீழேருந்து எண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழேருந்து மேலே வரைக்கும் எண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு முப்பத்தி ஆறு வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்பரை பன்னிரெண்டால் வகுத்தீங்கன்னா கிடைக்கிறது தான் இந்த தென்னை மரத்தினோட வயது. ஸோ முப்பத்தாறு கோடுகள் இருக்குன்னா முப்பத்தாறு வகுத்தல் பன்னெண்டு மூணு, மரத்திற்கு மூணு வயதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி விவசாயிகள் எவ்வளோ உயரமான மருந்து மரமாக இருந்தாலும் அதனோட வயதை துல்லியமாக கணக்கிடுகிறார்கள். இதே போல் நிதி சம்பந்தமான விஷயங்கள்லையும் என்னுடைய முதலீடுகள் எப்போ சார் டபுள் ஆகும், அது கணக்கிட முடியுமா அப்படின்னா முடியுங்க. நிதி விதி எழுபத்தி ரெண்டுன்னு பேர், personal finance rule of seventy two. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதில் முதலீடு பண்ணாலும், அது வங்கியில் இருக்கலாம், அல்லது கடன் பத்திரங்கள் இருக்கலாம், அல்லது ஷேர்ஸில் இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கலாம், அது என்ன வட்டி விகிதம் கிடைக்கும் அல்லது கிடைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நம்பர் எடுத்திருக்கீங்களோ அந்த நம்பரை வைத்து எழுபத்தி ரெண்டை வகுத்தீங்கன்னா கிடைக்கிறது தான் உங்கள் பணம் ரெட்டிப்பாகுங்கான காலம். உதாரணத்துக்கு ஆறு சதவீத வட்டி ஒன்றில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எழுபத்தி ரெண்டு வகுத்தில் ஆறு போட்டால் எவ்வளோ கிடைக்குது? பன்னிரெண்டு. பன்னிரெண்டு ஆண்டுகளாக உங்கள் பணம் ரெட்டிப்பாவதற்கு. பத்து பர்சன்ட் வட்டி கிடைக்கும் சார்னா ஏழு புள்ளி ரெண்டு வருடத்தில் எழுபத்தி ரெண்டு வகுத்தல் பத்து போட்டிங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு வருடத்தில் டபுள் ஆகிடும். புரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி நாம் கணக்கீடுகள் செய்ய முடியும். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.